அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்கார். இதில் சுக்கிரனும் சாதகமாக இருக்கார். ராசிநாதன் சுக்கிரன் மற்றும் குரு பரிவர்த்தனை யோகமே உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் தாங்க உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அதுக்கப்புறம் எந்த குழப்பமும் இருக்காது. ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை உங்களுக்கு தந்தை மூலமாக சில நற்செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஒன்பதாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால தந்தையால் உங்களுக்கு ஆதாயம் தான் இருக்குமே தவிர நஷ்டமோ குழப்பமோ வாக்குவாதமோ இருக்காது. இது சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து சாதகமாக இருக்கிறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகள்லாம் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ வாங்கி கட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ ஹவுசிங் லோன் இஎம்ஐ கட்டுவாங்க, இல்லாட்டி டூ வீலர் கார் லோன் ஏதாவது வாங்கியிருப்பாங்க. இந்த மாதம் இந்த மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் ஒரு இஎம்ஐ கட்டும் போது நீங்கள் டபுள் டபுளாக ரெண்டு இஎம்ஐயாக கட்டக்கூடிய யோகம் இருக்குது. இதெல்லாம் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம். இதில் புதன் வந்து லாபஸ்தானத்துக்கு வந்து நீச்சம் அடைகிறாரு. அதனால் வியாபாரம் மந்தத்தன்மை அடையுமான்னு கேட்டால் அடையாது. ஏன்னா நான்காம் பார்வையாக செவ்வாய் ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் புதனும் சாதகமான இடத்துல தான் இருக்காரு. அதனால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாது. திரவிய லாபம், தொழில் லாபம், பதவி லாபம், ஆதாயம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூல நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள். உங்களுடைய தடைகளை தாண்டி வெற்றிகர பெறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்ற நாட்கள் இந்த நாட்கள். உங்களுக்கு குழப்பத்தை தரக்கூடிய நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள். இது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஒரு நிமிஷத்துலேருந்து சந்திராஷ்டமம் துவங்கி இருபத்தி அஞ்சாம் தேதி விடியற்காலை, அதாவது இருபத்தி நாலாம் தேதி ராத்திரி இருபத்தஞ்சாம் தேதி விடியற்காலை பன்னெண்டு மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமம் முடிவடையாது. இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு விதமான தடுமாற்றத்தை ஏற்படுத்தினாலும் வேண்டாத சிக்கல்களில் ஈடுபடாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதில் என்ன நல்ல விஷயம் நடக்கும் இந்த வாரத்தில், இந்த மாசத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். நீங்கள் நிலத்தை வாங்கணுமா தாராளமாக வாங்க முடியும். நிலத்தை விற்கணுமா தாராளமாக விற்க முடியும். வீடு கட்டணுமா வீடு வாங்க முடியும். பதவி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கௌரவத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் விஷயத்திலும் உடன்பிறப்புகள் விஷயத்திலும் இந்த மாதம் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்து செவ்வாய் கோபத்தை தூண்டுவார், அதிகமான கோபத்தை தூண்டுவார், அதிகமான வார்த்தைகள், அதாவது நீங்கள் சொல்கிறதே வந்து சவுக்கால் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் அடுத்தவங்களை காயப்படுத்தி பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முடிந்தவரை நிதானத்துடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. சரி, நீங்கள் கேட்கலாம், சார் சுக்கிரன் உச்சமாக இருக்காரு அப்படின்ட்டு. இதனால் எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுடைய பண தேவைகள், உங்களுடைய குடும்ப கஷ்டங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹாஸ்பிட்டல் பிரச்சனையாக அவங்க கூட நிற்பாங்க, லீகல் பிரச்சனையாக அவங்க கூட நிற்பாங்க. அதுவும் எதிர்பாலினத்தவர்கள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க இந்த மாதம் முழுவதுமே. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்துல புதன் இருப்பார். பதினொன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பத்தாம் இடத்துல சனி புதன் சேர்க்கை. நீங்கள் அதிகமாக கோவப்பட மாட்டீங்க, வேலை செய்கிற இடத்துல அதிகமாக கோவப்பட மாட்டீங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு அந்த சிக்கல்களை கோவமாக வெளியில் காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக குடும்பத்தில் அனாவசியமான ஆர்குமெண்ட்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள், எதிரிகள் பயப்படுவாங்க உங்ககிட்ட பேசுறதுக்கே. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷப ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதனால குழந்தைங்ககிட்டயோ உடன்பிறப்புகள் விஷ விஷயத்திலோ நீங்கள் கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க. அதாவது நம்ம வெளியில கத்தினோம் அப்படின்னு சொன்னால் அவங்க குடும்பத்தில் பிரச்சனை வரும். அவங்க வெளியில போய் யார்கிட்டயோ சொல்லுவாங்க, அப்பா கிட்டயோ அண்ணங்கிட்டயோ பெரியப்பா கிட்டயோ பெரியம்மா கிட்டயோ சித்தப்பா கிட்டயோ சொல்லும்போது நம்ம வீட்டு ரகசியம் வெளியில போகுது. அதனால அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த ரிஷப ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலையில் ஒரு பெரிய மாற்றம் தயாராகிட்டு இருக்கு. You there is a elevation in your position. அதாவது உங்களுக்கு பதவி உயர்வு, உங்களை வந்து வேற ஒரு கம்பெனியில் வந்து பெரிய சம்பளம் கொடுத்து வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க, அதை கூட நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ ம பல விஷயங்கள், புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவர், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர், மீடியாவில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர், இல்லாட்டி கலைத்துறையில் இருக்கிறவர்னா ஒரு பெரிய பேனரில் நீங்கள் வேலை பண்ணக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன ஒரு சிக்கலான விஷயம்னா, இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே டுவெல்த்துக்கு அப்புறம் ப பதிமூணாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா சனி சனியோடு சேருகின்ற சூரியன் வந்து தேவையில்லாத சில அரசாங்க விஷயத்திலோ அல்லது மேலதிகாரிகள் விஷயத்திலோ மனஸ்தாபத்தை ஏற்படுத்துவார். அதாவது அந்த ஆஃபீஸில் வந்து நீங்கள் ரெண்டு பேர், நீங்களும் ஒரு குறிப்பிட்ட நபர், உங்கள் எதிரியும் அங்கே இருப்பாங்க. ரெண்டு பேரும் வெளியில் போக முடியாது, ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு பிரிய முடியாது. ஆனால் ரெண்டு பேரும் மோதிக்கிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் குரு சாதகமாக இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். உங்களை சிக்கலில் கிரிய சிக்கலில் சிக்க வைக்கணும்னு நினைக்கிற நபர் அவர் செய்யக்கூடிய குதர்க்க வே வேலைகளை தய சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் தள்ளி விடுகின்ற ஆற்றலையும் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்காரு. பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டுவார்கள். இந்த மீடியாவில் இருக்கிறவங்க, டிஜிட்டல் சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி பாட்டு பாடுறவங்க, பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், இவர்கள் எல்லாத்துக்குமே இந்த மாதம் பெருத்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த விஷயங்கள் அறவே குறையக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதம் வருமானம் ஜாஸ்தியாகும். கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாக கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வருமானம் வந்திருக்கும், அதாவது கடனுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த மாதத்துல இருந்தால் மறுபடியும் பணப்புழக்கம் அதிகரிக்கிறது, சேமிப்பை அதிகப்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா விதத்திலையும் லாபம் இருந்தாலும் இரண்டாம் இடத்து செவ்வாய் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸுக்கு காரணமாக இருப்பார். கொஞ்சம் வார இந்த இந்த துவனியை வந்து அதிகப்படுத்துவார். என்னமோ மிரட்டலாக பேசுகிற மாதிரி இருக்கும். பார்க்குறவங்களுக்கு வந்து என்னமோ பயமாக இருக்கும், என்னடா இருந்தாலும் இப்படி கத்துறாரு, இவர்கிட்ட போய் நம்ம எப்படி ரகசியம் சொல்கிறது அப்படின்ட்டு. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால அவர் எப்படி பேசினாலும் சரி, ரிஷபராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு கஸ்டமராக இருக்காங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட உண்மைத்தன்மையை பேசினா போதும். என்றைக்குமே இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய நபர், பொய் பேசக்கூடாது. அவங்க நிறையா பேசுவாங்க, அவங்க அதாவது கற்பனை வளம் உள்ளவர்கள். அதனால் அவங்க நிறைய கற்பனை, ஒரு சின்ன விஷயத்தை இந்த காலத்துலலாம் வந்து தூர்தர்ஷனில் வந்து ஒரு வீடியோ காமிப்பாங்க, உள்ளுக்குள்ள ஒரு பலூன் வெடிக்கும், அதை வந்து துப்பாக்கி அதை சுட்டான்னு ஒரு பத்து பேர் சேர்ந்து செத்து போயிட்டாங்கன்னு காமிப்பாங்க. அந்த மாதிரி கற்பனை வளம் மிக்கவர்கள் இந்த ரிஷபராசி நண்பர்கள். இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குது, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய மாதங்களும் நல்லா இருக்கிறதுனால இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் என நிலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை, பூர்வீக சொத்து இதெல்லாம் லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா புவனேஸ்வரி புவனேஸ்வரி மாதாவை வணங்குங்கள். அப்படி இல்லைன்னா பூவராகன்னு பேர். அதாவது பூவராகன்னா வராக வராக ரூபம்தான். வராகன்னா வராகர்னா யாருன்னா பன்றி அவதாரம். தன்னுடைய முகத்தில் வந்து பூமியை வச்சு தக்க வச்சிருப்பார். ஆழ்கடல்லேருந்து பூமியை தூக்கிட்டு வந்திருப்பார். அந்த வராக மூர்த்தியை வணங்கி வாருங்கள். அவருடைய அனுகிரகத்தின் மூலமாக ஸ்திர சொத்துக்கள், சொந்த சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகத்தை அந்த வராக ரூபமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் ராசிக்கு சொல்லப்படு பட்டுள்ள பலன்களை ஆராய்ந்து அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்வதன் மூலமாக குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் பரிகாரம் இதை ரெண்டையும் செய்யுங்கோ, உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது. இதை தவிர சில ராசிக்கு மட்டும் சொல்லியிருப்பேன், துர்கா சப்த ஸ்லோகின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களை காப்பாற்றக்கூடிய மந்திரம் எதுன்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி. ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி கசா பலா தாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி அப்படிங்கிற மந்திரம். அதை சொல்லிட்டு வாங்க. அதில் கடைசியில் ரெண்டு லைன் வரும். ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டான் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னரானாம் துவாம் ஆஸ்ரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கிய சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். என்னுடைய எதிரிகள் விநாசனமாக வேண்டும், அதாவது என்னை விட்டு விலக வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் உங்களின் சார்பாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.